ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. பிரியாணிக்கு தொட்டு சாப்பிட்ற கத்திரிக்காய் புளிப்பு. ஏன் பிரியாணிக்கு இந்த கத்திரிக்காய் புளிப்பு செய்ய வட்டா வச்சு அந்த வட்படலாம். அதில் வடவம், இந்த வடவத்தை ஆரம்பி இது கூட ஒரு கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்துக்கினீங்கன்னா ரொம்ப வாசங்காயம் சேர்த்து கூட புதினா மல்லி தழையை சேர்த்து மஞ்சத்தூள் கொஞ்சம் கத்திரிக்காய் புளிப்புக்கு பூண்டு சேர்த்த உடனே நம்ம இந்த நீட்டு வா குழஞ்ச மாதிரி வந்துடும். எப்பவும் கிண்டி கிண்டி கிளறிக்கும். இந்த வெங்காயம் தக்காளி தண்ணியை சேர்த்துக்கணும். புளி தண்ணி பக்குவம் பார்த்தீங்களா, அந்த சுவையும் அதிகமாக இருக்கும்.
இந்த எண்ணெயை கொதிக்கும் போது ஒரு கால் லிட்டரு அளவு
கூட நம்ம ஒரு வெல்லம் கொஞ்சோண்டு இது ஆகுது. இது கூட கொஞ்சம் கரெக்டான இடத்துல சேர்க்கவும் முடியும். கடைசி
ஒவ்வொரு பொருளுடைய அதோடைய பதம் என்ன, அதோடைய சுவை.
கொதிச்சு அந்த எண்ணெய் எப்படி வெளியில கக்குது பாருங்க. இது மாதிரி மூடிட்டு சாப்பிடும்போது கிளறி அள்ளி எடுத்தா அப்படியே.